அனைவருக்கும் வணக்கம். ராதே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது திருமணம் பொருத்தம் சார்ந்த முக்கியமான சில விதிகளை தான். ஏன்னா இப்போ இப்போது ஜஸ்ட் அந்த மாதிரி இரண்டு ஜாதகங்களை பார்த்து அவங்களுக்கான பதிலை சொல்லிட்டு வரேன் அப்படிங்கிறதுனால அது சார்ந்த வீடியோவாக தான் இது இருக்க போகுது. ஒரு திருமணம் ஏற்கனவே திருமணமாகி இரண்டாம் திருமணத்திற்கு நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்து திருமணம் செய்யப்பட்டது. அதை நம்ம எப்படி பார்த்தோம், அதில் என்ன சிக்கல்கள் இருந்தது, அவங்க அதை எவ்வளோ தூரம் எடுத்துக்கிட்டாங்க, அதில் இப்போ அவங்க என்ன சிக்கல்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தும். மற்றொரு திருமணம், இது ஒரு டிப்பிக்கலான காதல் திருமணம் கிடையாது, ஆனால் டிப்பிக்கலான அரேஞ்ச் மேரேஜும் கிடையாது. அந்த பெண் நம்மக்கிட்ட பேசி அவங்க என்ன அட்வைஸ் எடுத்துக்கிட்டு இந்த திருமணத்துக்குள்ளே போயிருக்காங்கங்கிறத தான் பேச போகிறோம். பார்க்கலாம். முதல் திருமணம் நான் சொன்னது போல் ஒரு இரண்டாம் திருமணம் தான் அவங்க பண்ணிக்கிட்டது. பத்துக்கு ஒன்பது பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி பல ஜோதிடர்கள்ட்ட பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்மக்கிட்ட பார்க்க வராங்க அவங்க. ஆனால் நான் சொன்னேன், இந்த ஜாதகம் சரியில்லை, இவங்க சொந்த ஊரில் இருந்தால் பெரிய அளவில் நல்லா இருக்க முடியாது, சுகஸ்தானம் கெட்டு போயிருக்கு நாலாம் இடம். ஸோ இவங்க சொந்த ஊரில் திருமணம் பண்ணி நல்லா வாழ முடியாது. அதோடு கூட குழந்தை பாக்கிய ஸ்தானமும் சரியில்லை, வீரியஸ்தானம் சரியில்லை. இது எல்லாம் கூட இந்த பையன் சொந்த வீட்டில் இருந்தாருன்னா, தாய் தந்தையரோடு இருந்தாருன்னா திருமணம் நல்லா இருக்காது அப்படிங்கிறத நான் வார்ன் பண்ணியிருந்தேன். ஆனாலும் இவங்க பொதுவாக வெளியே பார்த்துருந்த ஒரு நாலு ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டு தான் என்கிட்ட வந்தாங்க. அவங்க எல்லாரும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி அனுப்பப்பட்ட ஒரு ஜாதகம் தான் இந்த ஜாதகம். ஆனால் நான் சொல்லியிருந்தேன், இது ஒன்பது பொருத்தம் காமிக்கும் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விதிகள் எல்லாமே சொல்லியிருந்தேன். அந்த பெண்ணும் இரண்டாம் திருமணம், அவங்க சிறு வயதிலேயே, அவங்க எயிட்டி செவன் பார்ன், பையன் வந்து எயிட்டி ஃபோர் பார்ன், அவருக்கும் அது இரண்டாம் திருமணம் தான். எயிட்டி ஃபோர் பார்ன் பற்றி நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு திருமண ஸ்தானங்கள் வந்து காலபுருஷ தத்துவப்படியே கெட்டு போயிருக்கிறதுனால பல பேருடைய திருமணங்கள் சிக்கல்கள் இருக்குது. நிறைய இரண்டாம் திருமணம் ஜாதகங்கள் தான் நமக்கு வருது. அண்ட் அந்த பர்டிகுலர் ஜாதகமும் சரியில்லை. ஏன்னா ராகு கேது உச்சமாக இருந்த பீரியட் அது. கேது உச்சமாகி ராகு ரிஷபத்தில் நீச்சம், அதோடு கூட அந்த பர்டிகுலராக அந்த சுக்கிரன் செவ்வாயினுடைய பரிவர்த்தனை, செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை, இதனால் சுக்கிரன் கேது செவ்வாய் நான்கு கிரகங்களோட இணைவு ஏற்படுது. அந்த பர்டிகுலர் நபர் ரிஷபராசியா இருந்ததுனால ஜாதகம் ரொம்பவே கண்டிப்பா இவருக்கு குழந்தை பாக்கியத்துல சிக்கல் இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லியிருந்தேன். வெளியே பார்த்தவங்க எல்லாரும் அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பெண்ணுக்கு தான் குழந்தை பாக்கிய சிக்கல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெண் வீட்டாரும் நம்ம பொண்ணு ஜாதகத்திலே பிரச்சனை இருக்கும்போது இதுக்கு மேல எப்படி தேட முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டாங்க. ஆனா பெண் என்கிட்ட இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் இல்லை எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுதான் திருமணம் பண்ணாங்க. நான் சொன்ன முதல் விதி, அவர் அதுவரை சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த மனிதர் அப்படிங்கிறதுனால தயவு செய்து வெளிநாட்டுக்கு கிளம்பிடுங்க, அதுக்கு பிறகு நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். திருமணமாகி ஒரு மூணு மாசம் நல்லாவும் போச்சு. அதுக்கு பிறகு சிக்கல்கள் ஆரம்பித்து இப்போ அவங்க விவாகரத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. பொண்ணு விவாகரத்து வேண்டான்னு சொல்றாங்க. ஆனா நான் சொன்ன சுகஸ்தான பிரச்சனை மற்றும் நான் சொன்னதை போலவே வீரிய பிரச்சனை இருக்கு, இயல்பாக குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை, அதனால வந்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் ஐவிஎஃப் ஏதாவது போய் தான் ஆகணும்னு சொன்ன பிறகு அது தெரியக்கூடாதுன்னு பண்றாங்களா இதுல எதனால பண்றாங்கன்னு தெரியல. ஆனாலும் அந்த பையன் வீட்டுல இருந்து இந்த பெண் வேண்டாம் விவாகரத்து பண்ணிடணுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பெண் இன்னமும் கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும்னு போராடிட்டு இருக்காங்க. ஸோ இங்க என்ன சிக்கல் அப்படின்னா, முதல் சிக்கல், இவங்க வெளியில பார்த்த எல்லா இடத்துலையும் பத்து பொருத்தத்தை மட்டுமே பார்த்து கொடுத்தது பெரிய சிக்கல். ஒரு திருமண பொருத்தம் அப்படின்னு எடுக்கும்போது பத்து பொருத்தத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம், அதுவுமே அது வழி வழியா வந்திருக்கே அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்படுறதுதான். அந்த காலகட்டத்துல ஈவன் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஜாதகங்கள் துல்லியமாக கணிக்கப்படலை. முதல்ல டைம் அவங்க கரெக்டா பார்த்துருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. டைம் தப்பா பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜாதகம் காலையில விடிய காத்தால ஒரு ரயில் போகும் அந்த நேரத்துல பிறந்தான் அப்படின்னு வீட்டுல பிரசவம் இல்லையா, அதனால அப்படி நிறைய பேருக்கு இருக்கும். அது ஒரு காரணம். மற்றும் வாக்கிய பஞ்சாங்கத்தில் கணிக்கப்பட்ட ஜாதகங்களாக இருக்கலாம், இதுவும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மிஸ்டேக். இது போகவும் இந்த பத்து பொருத்தம் அப்படிங்கிறது அது போல ஜாதக மிஸ்டேக் இருக்கு அல்லது ஜாதகமே இல்லை, பல பேருக்கு ஜாதகம் இல்லாமலும் இருந்திருக்கும். அந்த பீரியட்ல பேர் பேர் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல தான் பேர் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த பேர் பொருத்தத்தை வைத்து நட்சத்திரம் டு நட்சத்திரம் மட்டும் பொருத்துவாங்க. அது கல்யாண பொருத்தம் ஆகவே ஆகாது. நாலு பொருத்தம் மூணு பொருத்தம் இருக்கவங்க கூட ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இது போல ஒன்பது பொருத்தமும் இருக்குங்கிறவங்க டிவோர்ஸ் கேஸ்லயும் வந்து நிற்பாங்க. அப்ப எதுக்காக நம்ம ஜாதகம் பார்க்கறோம்? அது பாட்டுக்கு ஒண்ணு பாக்குறோம், அதை வந்து பேசிஸா வச்சு நம்ம திருமணம் பண்றோம். பட் அதுல இருந்து எந்த நன்மை தீமையும் நடக்க போறது இல்லை. அது பாட்டுக்கு வேற ஒரு வகையில தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கைனா நம்ம அதை பாக்குறதுல என்ன பிரயோஜனம் இல்லையா? ஸோ இந்த பத்து பொருத்தம்ங்கிறத ஒரு இருபத்தஞ்சு மார்க்குக்கு வழி வழியா வந்திருக்குங்கிறதுக்காக வச்சிருக்கலாமே ஒழிஞ்சு அது அல்ல திருமணம் பார்ப்பது. இன்னைக்கு பிரபல ஜோதிடர்கள் பெரிய ஜோதிடர்கள் எல்லாருமே சொல்லியிருக்க விஷயம்தான் இந்த இந்த பத்து பொருத்தம் பொருத்தம் கிடையாது அப்படிங்கிறத. இதை நான் மட்டும் சொல்லலை, இனியும் நான் நிறைய பேருக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அது மாதிரி பார்த்து வைத்தது இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் முதல் முதல் தவறு. அவங்க பெண்ணுடைய ஜாதகத்திலும் சிக்கல் இருக்கவே இது போதும்னு அவங்க மூவ் ஆன் ஆகி போனதுனால அவங்க இப்படிப்பட்ட சிக்கல்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க. இது கேஸ் ஒன். கேஸ் டூ இரண்டாவது நான் பார்த்தது, அந்த பெண்ணும் மற்ற பொருத்தங்களெல்லாம் ஒரு ஆறு ஏழு பொருத்தம் இருந்தது, ரஜ்ஜு பொருந்தலைங்கிறதுனால வீட்டுல வேணான்னு சொல்லியிருந்தாங்க. பட் அந்த பொண்ணு ஒரு காதல்ல இருந்தாங்க. ஸோ அதுக்காக என்கிட்ட வந்தாங்க. அந்த பொண்ணை நாங்கள் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்துட்டோம், அவங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லி தான் அவங்க அப்பா அம்மா கொடுத்தாங்க என்கிட்ட. நான் அந்த பொண்ணுகிட்ட அப்பாயின்மெண்ட் பேசினேன். இல்லை நான் மற்றொரு ஜோதிடர்கிட்ட பார்த்தேன், எனக்கு வந்து ஆரோகண ரஜ்ஜு அவரோகண ரஜ்ஜு வர்றதுனால பண்றான்னு சொல்றாங்களே அந்த மாதிரியெல்லாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் இந்த பத்து பொருத்தத்துக்குள்ளேயே வரல, ரஜ்ஜை விட்டுருங்க, அது முக்கியம் முக்கியம் இல்லைங்கிறதுக்கு அப்புறம் வருவோம். லக்கணமும் ராசியும் பொருந்தவே இல்லை. இந்த பையன் உங்களை திருமணம் முடிச்சாருன்னா அவரும் நல்லா இருக்க மாட்டார், நீங்களும் நல்லா இருக்க மாட்டீங்க. இதெல்லாம் போக அவருடைய ஜாதகம் வந்து ஒரு பல அஃபேர்ஸ், ஒரு பிளே பாய் மாதிரியான ஒரு ஜாதகம். நீங்க அவருடைய வாழ்க்கையில முதலாளி இல்லை, இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் வந்து காதலிச்சுக்கவே ஆரம்பிச்சேன் அப்படின்னாங்க. இல்லைம்மா இந்த ஜாதகம் சரியில்லை, நான் என்னவோ சொல்ல எவ்வளவோ சொல்றேன், இந்த பையனுடைய ஜாதகம் தனிப்பட்ட முறையில சரியில்லை, நீங்க பொருத்தத்தை தான் சொல்றீங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பொருத்தத்தை ஒரு சைடு தனியா வச்சிருங்க, நான் உங்க ஜாதகத்துக்கே வரல. பட் அந்த பையனோட ஜாதகத்துல இது மாதிரி பல பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அது. பிளஸ் உங்களுக்கு ஒரு தீவிரமான காதல் இருந்து அது ஃபெயிலியர் ஆகி அதுக்கு பிறகு வீட்டில் பார்த்து வைக்கக்கூடிய தாய் தந்தைய சம்மதத்தோடு திருமணம் முடிக்கக்கூடிய ஜாதகம் உங்க ஜாதகம். ஆக நீங்க என்னை நம்பணுன்ற அவசியம்லாம் இல்லை, நீங்க அந்த பையனை விட்டுருங்கன்னா நான் சொல்லலை. ஜனவரி வரைக்கும் எந்த முடிவும் எடுக்காதீங்க தயவு செய்து. மார்ச்சுக்கு பிறகு உங்களுடைய காதல் இருந்ததுன்னா அப்ப நம்ம பேசலாம்னு சொல்லி அனுப்பிட்டேன். அந்த பெண் இன்னைக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் போய் பேசினாங்க. நீங்க சொன்ன மாதிரி மார்ச்சுக்கு அப்புறமே எங்களுக்குள்ள ஒத்து வரல, ஜூன்ல நாங்க முழுசா பிரிஞ்சுட்டோம். இப்போ நான் வந்து வேறு திருமணத்துக்கு தான் பார்த்துட்டு இருக்கேன், அரேஞ்ச் மேரேஜ் பார்த்துட்டு இருக்காங்க வீட்டில். அதுல எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, சரி உங்ககிட்ட பேசிட்டு அதுக்கு பிறகு வீட்டில் சம்மதம் சொல்லலாங்கிறதுக்காக நான் வந்தேன்னு சொல்லி பார்த்தாங்க. நல்ல முறையில் பொருந்தி இருந்தது அந்த ஜாதகம். ஏன் பொருந்தி இருந்ததுங்கிறதெல்லாம் சொன்னேன். சரி அந்த பத்து பொருத்தத்துக்கு எவ்வளோ மார்க் போடுவீங்க கொடுங்கன்னாங்க. அவங்களுக்கும் இதே டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டு தோஷ பொருத்தமும் பார்க்கணும், பத்து பொருத்தம் பாருங்க, பார்க்காம போங்க, தோஷத்துக்கான பொருத்தம் பாருங்க, லக்கணம் லக்கணம் பொருந்திருக்கான்னு பாருங்க, இது எல்லாமே சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சிறிய நாகதோஷத்துக்கான பரிகாரமும் சொல்லி அனுப்பி வைக்கப்பட்டது. ஸோ எதுக்காக இது ஒரு முக்கியமான விஷயமா நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரியாக ஏற்பட்டப்பட்ட திருமணங்கள் ஆஹ் நம்ம இன்னமும் சமூகத்துல பல சிக்கல்களை இப்ப ரீசெண்டா திருப்பூர்ல நடந்த கேஸ்ல இருந்து சிறிது காலம் முன்னாடி நார்த் இந்தியால ஒரு பெண் வந்து ஆஹ் தற்கொலையா கொலையான்னு இன்னுமே அதை வந்து நம்ம சரியா பார்க்க முடியல. அந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு சிக்கல் எல்லாமே வரதுக்கு காரணம் நம்ம பேசிக்கா ஒரு பத்து பொருத்தத்தை பார்த்துட்டு திருமணம் பண்ணி கொடுத்துறதுதான். நான் வந்து மோஸ்ட்லி பெண்களுக்கு ஆதரவா பேசக்கூடிய ஆள் தான். ஏன்னா இன்னமும் பெண்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இதுல நம்ம வந்து விசாரிக்கிறோம் இதெல்லாம் கூட ஜாதகம்னு நீங்க பார்க்க வந்துட்டீங்கன்னா ப்ராப்பரா பத்து பொருத்தத்தை தாண்டி நிதானமா பார்த்து திருமணம் முடிங்க. அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை இல்லாமல் திருமணம் அமைந்து அவங்க வாழ வேணுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். லக்கணத்துக்கு லக்கணம், ராசிக்கு ராசி பொருந்தி வந்தால் மட்டுமே அவர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது ஒரு சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கையாக முன்னாடி நகர்ந்து போகும். ஸோ அதை மீறி நம்ம இந்த மாதிரி இந்த பத்து பொருத்தம் பார்க்க நிஜமாவே சொல்றோம் நாங்கள் தேவையே கிடையாது. நீங்கள் இன்னைக்கு வெப்சைட்ல போட்டீங்கன்னா நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு, புஸ்தகங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் எவ்வளவு பொருத்தம், எவ்வளவு பொருத்தம் இல்லை, ஏன் பொருந்தது ஏன் பொருந்தது, அந்த பத்து பொருத்தம்லாம் புக்லயே வந்துருது. என்னை பொறுத்தவரையும் நீங்க ஜாதக பொருத்தம்னு பார்க்க போயிட்டீங்கன்னா சரியான முறையில பொருத்தம் பார்த்து கொடுக்கக்கூடியவர்களாக பார்த்து நிதானமாக மனம் முடிக்க வேண்டியது மிக அவசியம்.
அவசரத்துல எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அதே போல தசாபுக்திகள் சரியில்லை அப்படின்னாலும் வெயிட் பண்ணுங்க. மூலமா நம்ம பார்த்து வைக்கக்கூடிய திருமணம் என்பது குழந்தைகளுக்கு நல்ல முறையில் அமைந்து அவங்களுடைய லாங்கிவிட்டி நல்லா இருக்கும். சிக்கலே வராத திருமணம் அமையணும்னு நான் சொல்ல வரல. ஒரு பெண்ணோட ஜாதகத்திலயோ பையனோட ஜாதகத்திலயோ திருமணஸ்தானம் பாதிக்கப்பட்டுனா அவங்களுக்கு சிக்கல் வரும். ஆனாலும் அது திருமண முறிவை சேர்ந்து நகர்ந்தக்கூடாது. பர்டிகுலரா தனி ஜாதகம் நல்லா இருக்கா? இப்போ ஒரு பெண்ணினுடைய ஜாதகம் எடுத்தா குழந்தை பாக்கியம் இருக்கா, ஒழுக்கம் நல்லா இருக்கா, புத்திர சந்தான விருத்தி எப்படி இருக்கு, அந்த பெண்ணுக்கும் இந்த ஆணுக்குமான திருமண வாழ்க்கை நல்லா போகுமாங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு நம்ம வந்து ஆணுடைய ஜாதகமோ பெண்ணுடைய ஜாதகமோ ரிகார்ட்லெஸ் அவங்களுடைய வேலை எப்படி இருக்கு, அவங்களுடைய சம்பாத்தியம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் சேர்த்து தான் பார்க்குறோம். ஒரு பெண்ணுக்கு சொந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு அமைப்பு இருந்தா அவங்களுக்கு வெளியூர்ல திருமணம் பண்ணி கொடுங்க, பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணி பக்கத்திலேயே கொடுக்கறது, அதுல ஏதாவது பரிகாரம் பண்ணிட்டு பண்ற இந்த பரிகாரம் பண்ணிட்டு சரி பண்ணிக்கிறேங்கிற அமைப்புக்குள்ள வராதீங்க. பரிகாரம் என்பது சில அமைப்புக்கு தான் பண்ணலாம். இப்படி ஒரு தப்பு இருக்கு அதை முழுசுமா மாத்துறதுக்கான பரிகாரம்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி யாராவது சொல்லி மணி வாங்கினாங்கன்னா அது எனக்கு அதுல உடன்பாடும் கிடையாது. பரிகாரம் என்பது சில ஜாதகங்களுக்கு செய்தால் சரியாகும் இருக்கும், அவர்களுக்கு மட்டும்தான் பரிகாரம் தேவை. ஒரு அமைப்பையே முழுவதுமாக இந்த பெண்ணுக்கு உள்ளூர்ல திருமணம் பண்ணி கொடுத்தா சுகஸ்தானம் கெட்டு போச்சு நல்லா இருக்குன்னா சரி அதுக்கு பரிகாரம் பண்ணிட்டு இங்கேயே கொடுத்துட்டுமான்னு கேட்கறது சரியான முறை கிடையாது. ஸோ அதனால அதை பார்த்துக்கோங்க. ஆணை பொறுத்த வரைக்கும் அதே தான், சுய ஒழுக்கம், சம்பாத்தியம், அதே தான், புத்திர சந்தான விருத்தி இருக்கா, இது எல்லாமே பார்த்து விட்டு பிறகு திருமணத்துக்குள் நுழைவது என்பது மிக அவசியம் என்று சொல்லிக்கிறேன். ஆஹ் மீண்டும் ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராதே கிருஷ்ணா. நன்றி.